Kallakurichi மாவட்டத்தில் பார்க்க வேண்டிய 17 சுற்றுலா இடங்கள். அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில், பரிக்கல். சிறுக்கலூர் மான் கொம்பு நீர்வீழ்ச்சி, சேராப்பட்டு, கல்வராயன் மலை. சிறுவர் பூங்கா, வெள்ளிமலை, கல்வராயன் மலை. மேகம் அருவி, மராட்டிப்பட்டு, கல்வராயன் மலை. பெரியாறு நீர்வீழ்ச்சி, நொச்சிமேடு, கல்வராயன் மலை. காவியம் நீர்வீழ்ச்சி, தொரடிப்பட்டு, கல்வராயன் மலை. கோமுகி அணை, கல்வராயன் மலையடிவாரம். ஸ்ரீ அப்பண்டைநாதர் திகம்பர் ஜெயின் கோவில், Thirunarungundram. கபிலர் குன்று, திருக்கோவிலூர். ஸ்ரீ வீரட்டேஸ்வரர் கோயில், திருக்கோவிலூர்.
ஸ்ரீ உலகளந்த பெருமாள் கோவில், திருக்கோவிலூர். புனித அந்தோணியார் திருத்தலம், மேல்நாரியப்பனூர். ஸ்ரீ கூத்தாண்டவர் கோவில், கூவாகம். மணிமுக்தா அணை, அகரக்கோட்டாலம். அர்த்தநாரீஸ்வரர் கோவில், ரிஷிவந்தியம். வீரங்கி அய்யனார் கோவில், வீரபயங்கரம். ஸ்ரீ ஆதி திருவரங்கம் பெருமாள் திருக்கோவில், திருவரங்கம்.